வணக்கம் மக்களே, கேஸ் சிலிண்டர் வைத்திருப்போருக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. கேஸ் சிலிண்டர் பெற இனிமேல் கைரேகை அவசியம் மக்களே. வருகிறது புதிய திட்டம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இனிமேல் கேஸ் சிலிண்டர் பெற இனி கைரேகை அவசியம். வருகிறதா புதிய திட்டம்? இந்தியன் ஆயில் மற்றும் பாரத் மற்றும் இந்துஸ்தான் பெட்ரோலியம் ஆகிய பொதுத்துறை நிறுவனங்கள் வீடுகளுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர்களை விநியோகம் செய்து வருகின்றனர் மக்களே. இந்த ஒரு சிலிண்டர்களை வாடிக்கையாளர்கள் வாங்கியதும் அவர்களுடைய வங்கி கணக்கிற்கு மத்திய அரசின் மானியத் தொகை செலுத்தப்படுகிறது. மேலும் பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கும் மக்களுக்கு இலவச எரிவாயு இணைப்பும் வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 41 லட்ச இலவச பயனாளிகள் உள்ளிட்ட மொத்தம் 2.33 கோடி வாடிக்கையாளர்கள் இதில் இருக்கிறார்கள். இந்த ஒரு சமையல் எரிவாயு இணைப்பு பெற்றுள்ள வாடிக்கையாளர்களின் உண்மை தன்மையை சரிபார்ப்பதற்காக அவர்களின் கைவிரல் ரேகை கைரேகையை பதிவு செய்யும் பணி எண்ணெய் நிறுவனங்கள் தொடங்கியிருக்கிறாங்க. மேலும் மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி ஒவ்வொரு வாடிக்கையாளரும் தங்களுடைய எரிவாயு இணைப்புடன் அவர்களுடைய கைரேகையை மின்னணு முறையில் eKYC பதிவு செய்ய வேண்டும். இதை தவிர முகப்பதிவு மூலயமாகவும் வாடிக்கையாளர்கள் சரிபார்ப்பு உறுதி செய்யப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வாடிக்கையாளர்கள் தங்களுடைய ஏஜென்சிகளுக்கு சென்று கைரேகை பதிவு செய்ய வேண்டும். ஏஜென்சிகளுக்கு செல்ல முடியாத மூத்த குடிமக்களுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர் விநியோகம் செய்யும் ஊழியர்கள் மொபைல் செயலி மூலயமாக முகம் பதிவு செய்யப்படுகிறது மக்களே. மேலும் இந்த நடைமுறைக்கு எந்த விதமான காலக்கெடுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. கைரேகை பதிவு செய்யப்படவில்லை என்றாலும் கூட தொடர்ந்து உங்களுக்கென வழங்கப்படக்கூடிய சிலிண்டர் விநியோகம் தொடர்ச்சியாக விநியோகம் செய்யப்படும் மக்களே. இதற்கு வாடிக்கையாளர்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை. அத்துடன் இந்த நடைமுறைக்கு எந்தவித கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது, இலவசமாக செய்து தரப்படும். மேலும் கைவிரல் ரேகை பதிவு செய்ய வரும் ஊழியர்கள் மீது ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் வாடிக்கையாளர்கள் தங்களுடைய கேஸ் ஏஜென்சி அல்லது எண்ணெய் நிறுவனங்களுக்கு தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் என்று கூறப்பட்டிருக்கிறது.